பணம் உள்ளவன் பணக்காரன் அல்ல, மனம் உள்ளவன் தான் பணக்காரன். பெரிய நகரமொன்றில் கிருஷ்ணா என்ற தொழிலதிபர் வாழ்ந்தார். அவருக்கு கோடிக்கணக்கில் செல்வம் இருந்தது. ஆனாலும் மனதில் அமைதியோ அல்லது மகிழ்ச்சியோ இல்லை. தினமும் பணத்தின் பின்னால் ஓடி மேலும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் வாழ்ந்து வந்தார். ஒருநாள் கிருஷ்ணா தன் காரில் நகரத்தின் எல்லைப் பகுதிக்கு சென்றார். அங்கு அடர்ந்த கிராமம் ஒன்று இருந்தது. கிராமத்தின் ஒரு வழியில் ஒரு வயோதிகர் சின்னதொரு தேனீயின் வெற்றிடத்தை அலங்கரித்து அருகில் உள்ள குழந்தைகளுக்கு இலவசமாக தேனீச்சாறு வழங்கிக் கொண்டிருந்தார். கிருஷ்ணாவுக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. இவருக்கு பணம் கிடையாது, ஆனாலும் இப்படி பிறருக்காக செலவழிக்கிறார். இவருக்கு என்ன மகிழ்ச்சி என்ற யோசனையில் ஆழ்ந்தார். அந்த வயோதிகரிடம் சென்று, தங்களிடம் பணம் இல்லை என்றால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் எனக் கேட்டார். வயோதிகர் சிரித்துக்கொண்டு, மகிழ்ச்சி என்பது பணத்தில் இல்லை, உன் மனதில் உள்ள அன்பில்தான். பிறரை மகிழ்விக்கும்போது மனம் நிறைவடைகிறது. அதுவே உண்மையான செல்வம் என்றார். இந்த கவனம் கிருஷ்ணாவை மாற்றியது. அடுத்த வாரம் கிருஷ்ணா தனது பணத்திலிருந்து ஒரு பகுதியை பயன்படுத்தி கிராமத்தில் பள்ளி அமைத்தார். அங்கு உள்ள குழந்தைகள் படித்து வளரும் வகை செய்தார். கிருஷ்ணாவின் இதயத்தில் மகிழ்ச்சி திரண்டது. அவருக்கு இப்போது உணர்ந்தது, பணம் உள்ளவன் பணக்காரன் அல்ல, மனம் உள்ளவன்தான் உண்மையான பணக்காரன். இது நம் வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஒருவனின் செல்வம் அவனுடைய சொத்துக்களால் அல்ல, அவருடைய உள்ளத்தால் அளக்கப்படுகிறது.